ஸ்ரீ பேச்சியம்மன் ஜோதிட நேயர்களே அனைவருக்கும் வணக்கம். உங்கள் ஜோதிட இளமுருகு குமரன் பேசுகிறேன். 2024ஆம் ஆண்டு வைகாசி மாதம் கடகராசிக்கு உண்டான பலன்களை பார்ப்போம். கடகராசிக்காரர்களுக்கு ஏற்கனவே அஷ்டமச்சனி வாட்டிக்கொண்டு இருக்கிறது. இந்த அஷ்டமச்சனி காலத்திற்கு குரு பெயர்ச்சி உங்களுக்கு ஒரு சாதகமான பலன்களையும் முன்னேற்றமான பலன்களையும் ஏற்படுத்தும். இந்த குரு பெயர்ச்சி உங்களுக்கு 3ஆம் இடத்தையும் 5ஆம் இடத்தையும் 7ஆம் இடத்தையும் பார்வை செய்வது. இந்த குரு பெயர்ச்சியுடைய அமைப்பு வேலையில் சகா ஊழியர்களுடைய இடைஞ்சல்களும் இன்னல்களையும் சந்தித்து வந்தது சற்று ஆறுதலாக அது மாறி உங்களுக்கு நல்ல மாற்றத்தை ஏற்படுத்தும். ஒரு சிலர் இடமாற்றத்தை ஏற்படுத்தக்கூடியதையும், வேலையில் உள்ள பெண்களுக்கு இடமாற்றம் ஏற்படக்கூடிய அமைப்பும், வேலையில் சம்பள வராதவர்கள் கூட அந்த சம்பளங்கள் வந்துவிடும், முன்னேற்றத்தை ஏற்படுத்தும். பிள்ளைகள் வழியில் நன்மைகள் ஏற்படக்கூடிய அமைப்பும், பிள்ளைகள் படிப்புக்கு செலவிற்காக கடன் சுமை கூடக்கூடிய அமைப்பும் ஏற்படும். ஒரு சிலருக்கு காசு பணத்தை காலி மனைகளில் போட்டால் நல்லது. மெயினாக அந்த கடகராசிக்காரர்கள் பொறுத்த வரைக்கும் யாருக்கும் ஜாமீன் கையெழுத்து போடுவதோ, பணம் பரிவர்த்தனை பண்ணுவதோ, பொன் பொருளை கவனமாக வைத்து கொள்வதோ நல்லது. இல்லைன்னா அந்த பொன் பொருளை கவனமாக வைத்துக்கலாம், இரவல் கொடுத்தீங்கன்னா வராது. அதை எந்த ஆடம்பர பொருள் அனைத்துமே நீங்கள் கவனமாக வச்சுக்கிடணும். இந்த கடகராசிக்காரர்கள் பூராமே. இல்லத்தரசிகளுக்கு பொறுமையுடன் சென்றால் மேன்மைகளையும் நல்ல மாற்றத்தையும் ஏற்படுத்தும். திருமணம் ஆகாதவர்களுக்கு, ஏன்னா அஷ்டமச்சனி காலம் திருமணம் முடிந்துவிடும் சொல்கிறாரு. 7ஆம் இடத்தை குரு பார்க்குறாரு, 3ஆம் இடத்தை பார்க்குறாரு, 5ஆம் இடத்தை பார்க்குறாரு, அமைஞ்சிருங்க. அஷ்டமச்சனிலாம் அமைஞ்சிரும். என்ன சற்று அந்த கல்யாணம் முடிந்து கொஞ்ச நாள் வரைக்கும் கொஞ்சம் பொறுமையுடன் செயல்பட வேண்டும். புத்திரஸ்தானத்தை பார்ப்பதால் வெகு நாட்கள் புத்திர பாக்கியம் இல்லாதவர்களுக்கு புத்திர பாக்கியம் கிடைக்கக்கூடிய அமைப்பையும் உண்டாக்கும். 3ஆம் இடத்தை பார்ப்பது சகோதர வழிகள் நல்ல நன்மைகளை ஏற்படுத்தக்கூடியதாக முன்னேற்றங்கள் உண்டு. ஏற்கனவே கல்யாணம் முடிந்தவர்களுக்கு மனைவி வழிகளில் நல்ல நன்மைகளும், மனைவி வீட்டாரை சார்ந்தவர்கள் இடத்துல நன்மைகளையும் நல்ல மாற்றத்தையும் ஏற்படுத்துங்க. படிக்கும் மாணவர்கள் கொஞ்சம் சற்று கவனமுடன் படித்தால் நல்ல மார்க் எடுக்கக்கூடிய அமைப்பாக அமையும். உயர்கல்வி படிப்பவர்களுக்கு சற்று கவனமுடன் படித்தால் அரியர் இல்லாமல் தப்பித்து நல்ல மார்க் எடுக்கக்கூடிய சூழ்நிலையை மாற்றத்தை ஏற்படுத்தக்கூடிய வாய்ப்பாக அமையும். உங்கள் ராசிக்கு வைகாசி மாதம் நல்ல பலன்களை செய்ய நீங்கள் பரிகாரம் செய்ய வேண்டியது சர்வேஸ்வரர் வழிபாடு செய்வதும் விநாயகப் பெருமான் வழிபாடு செய்வதும் நல்ல முன்னேற்றத்தையும் மாற்றத்தையும் ஏற்படுத்தும். வாழ்க வளமுடன்.